பருவமழையை எதிர்கொள்ள மாவட்ட நிர்வாகம் தயார் நிலையில் உள்ளதாக திருவள்ளூர் ஆட்சியர் பிரபுசங்கர் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு பெய்த பெருமழை மற்றும் வெள்ள பாதிப்பால் திருவள்ளூர் மாவட்டத்தில் பல பகுதிகளில் பாதிப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து ஆரணி ஆறு, கொசஸ்தலை ஆறு உள்ளிட்ட பகுதிகளில் முன்னூத்தி ஐம்பது கோடியில் வெள்ள தடுப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் திருவள்ளூர் ஆட்சியர் பிரபுசங்கர் சோழவரம் ஏரி, கொசஸ்தலை ஆறு, ஆரணி ஆறு உள்ளிட்ட ஆய்வு செய்தார். அப்போது தத்தை மஞ்சி பகுதியில் ஆரணி ஆற்றின் கரையை ஐம்பது கோடி மதிப்பீட்டில் பலப்படுத்தும் பணிகளை ஆய்வு செய்த அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், திருவள்ளூர் மாவட்டத்தில் பருவமழையை எதிர்கொள்ள அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் தயார் நிலையில் உள்ளதாகவும், மாவட்டம் முழுவதும் முன்னூத்தி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் மழைக்கால முன்னெச்சரிக்கை பணிகள் நடந்து வருவதாகவும், தென்மேற்கு பருவமழையால் பாதிப்பு இல்லை எனவும், வீடுகளோ கால்நடைகளோ உயிரிழப்பு ஏற்பட்டால் உரிய நிவாரணம் வழங்கப்படும் எனவும் தெரிவித்தார்.
ஒன்று ஒன்று ஒன்று
தள்ளி போயிருக்கா பின்னாடி?
ரொம்ப நல்லா தள்ளி போயிருக்கு. அந்த பிளாக் செகண்ட் பிளாக் செகண்ட் பிளாக் இருக்கிறதுக்கும் தேர்ட் பிளாக் இருக்கிறதுக்கும் நடுவில் வந்து இன்ஃபேக்ட் ஒரு அனாதீனம் இருக்கு.
ஆமா,
Nobody has climbed. So we are we have encroached upon in the மூணு பிளேஸ்.
வருஷம் அந்த ஜனவரி மாதம் கிராப் பண்ணது. இப்போ பண்ணி இல்லை, இப்போ போட்டாச்சுங்க.
ஜனவரி எடுப்பாங்க, இப்போ போடுவாங்க பயிர்.
இப்போ விதை போட்டாச்சு.
ஆ, ஸோ அப்போ இது முக்கியமாக இந்த ஊர் கிராப் எல்லாத்துக்கும் இது பாதுகாப்பு.
அதெல்லாம் விதை விதை போட்டாச்சு. கண்டிப்பாக.
நமக்கு கிடைச்ச advantage this is from other angles exact.
ம் ம்
இது ஃபுல்லாகவே வந்துட்டு அந்த அந்த இருக்கும் கல்டிவேஷன். இதே மாதிரி it goes up to Kamalamadam, Kamalamadam வரைக்கும் போகுது.
ம் இது எந்த சைடில் இருக்குது?
இந்த சைடு இப்போ இப்போ இல்லைங்க சார், இப்படி போகிறோம் இல்லைங்க சார். என்னோட பர்ஃபார்மன்ஸ் அடுத்த இந்த வருஷம் வந்து முப்பதாயிரம் நாற்பது கியூசெக்ஸ் வரும்போது உங்களுக்கு நல்லா தெரியும் sir.
ம்
Flood level would have raised at least reduced up to twenty percent.
ம் ம் ஓகே.
Andamalai issue இருக்கு.
இஷ்யூ வராது. பண்ணி இது எவ்வளோ நாள் பண்ணலாம்?
என்கோச்மெண்ட்டை மட்டும்
நான் ஆர்டர் போட்டால் நீங்கள் எவ்வளோ நாள் பண்ணுவீங்க? ஆனால் இது எர்த்து எர்த்து இது பண்ணல, மைனிங் பண்ணல.
ஆமாம் இல்லை சார், நம்ம அடையார் ஃபுல்லாக அப்படி சார்.
இல்லை இல்லை, இப்போ அது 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 என்ன சி- என்ன மாடலில் எடுக்கிறதுன்னு தான் இப்போ எனக்கு கொஷின்.
அடையார் ரெண்டு கலெக்டர் இருக்கும் போதுமே ரெவன்யூ மாடலே பண்ணலாம் சார்.
Ah,
ரெவன்யூ எங்கேருந்தே போகும்.
cubic meters it is massive.
Ten lakhs sir,
Ten lakhs, ten lakhs it is.
massive sir. We can't we can't waste government money in that sense. We can create a revenue as well as we make a win-win situation. We can do it, sir.
அது என்ன சஜஸ்ட் பண்ணுறீங்க? Like
Like tying up directly to the departmental work, bona fide department work, best way, sir.
இவங்க department bonafide work கொடுத்துடலாமா?
Best way.
எவ்வளோ அந்த ஏன்னா ஒரே ஒரு இயரில் பண்ண முடியாது.
ஆ, பண்ண முடியாது.
பண்ணணும் சார் சொன்ன மாதிரி அந்த மொடாலிட்டி.
அந்த எந்த எந்தெந்த சர்வே நம்பர்ல இனிஷியலாக நம்ம பண்ணலான்னு கூட நம்ம பேஸ் பண்ணல. ஒரு
இல்லை சார், அந்த proceeding போட்ட உடனே, order pass பண்ண உடனே அடுத்தது அதை பேஸ் பண்ணி நாங்கள் சொன்ன மாதிரி.
ஏன்னா when we pass the order we can அப்போ அதே நான் சொல்லிடவா? அப்போ W R C can come out with plan of this mining அந்த மாதிரி.
சார்.
ஓகே.
சார்.